அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு பெருமாள் அவர்களால் நடத்தப்படும் சென்ஸ் மீடியா சில்வர் பட்டன் இந்த யூடியூப் சேனலுக்கு கிடைச்சிருக்கிறது அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேப்டன் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னைக்கு இளைஞர்கள் இதை வந்து நீங்க ஒரு மோட்டிவா எடுத்துக்கிட்டு ஏன்னா பேர் வந்து யூடியூப்ல வந்து தங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை நிலைநாட்டிக்கிட்டு இருக்காங்க நீங்களும் இது மாதிரி இளைஞர்கள் பல பேர் ஒரு எடுத்துக்கொண்டு உண்மையான செய்திகளை மக்களுக்கும் நாட்டுக்கும் பயனளிக்கக்கூடிய அளவு யூடியூப் சேனல்களை சிறப்பான முறையில கொண்டு வரும்போது அது அனைவருக்கும் அது பயனுள்ளதாக அமையும் நீங்களும் நாளை இந்த மாதிரி சில்வர் பட்டன் வாங்கக்கூடிய அளவு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் மேல போய் நீங்களும் அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கறத நான் சொல்றேன் எனவே பெருமாள் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ